பாமக வலுவாக இருக்கக்கூடிய பகுதியில் ஆறு தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க. அதனால தான் அதிமுக மேலும் ரெண்டரை வருஷம் வந்து ஆட்சி நடைபெறத்துக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. அதனால் அதிமுகவோட தொண்டர்கள் கண்டிப்பாக. தர்மபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த காணொலி போடுவதற்கு எனக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பு செய்திருக்கிறது. இதனால் யாருக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி பெருசாக எழுது. அதிமுகவோட தொண்டர்கள் முழுமையாக கண்டிப்பாக இந்த முறை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியை ஆதரிப்பதற்கான முழு சாத்தியம் இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தலில் அதிமுகவும் பாமகவும் அன்று நடைபெற்ற இதே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இரு கட்சிகளும் ஒன்றாக இணைந்து அங்கே தேர்தலை சந்திச்சிருக்கு. அதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலையும் இணைஞ்சே செயல்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ சமீபத்தில் நடந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும்தான் தனியாக போட்டிட்டு இருக்கிறாங்க. காலங்காலமாகவே இவங்க வந்து அதிகப்படியான முறை வந்து பாமகவும் அதிமுகவும் இங்கே இணைஞ்சே செயல்பட்டுருக்கிறதுனால அந்த பகுதியில் இருக்கிற பாமகவினருக்கும் அதிமுகவினருக்கும் அந்த பகுதியில் எல்லாருக்கும் ஒரு நட்புறவு இருக்குது. அதனால் அங்கே இருக்கிற அதிமுகவினர் இந்த முறை நாம் பாமகவுக்கு வாக்களிப்போம், பாமகவை நம்ம ஜெயிக்க வைக்கலாம், நம்ம தலைமையை தேர்தல் புறக்கணிப்பு செஞ்சுட்டாங்க, திமுக நமக்கு பரம எதிரி, அதனால வந்து திமுகவுக்கு பக்கம் அவங்க சாயவே மாட்டாங்க, கண்டிப்பாக இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சியை ஆதரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதாவது ஒரு குறிப்பிட்ட இருபது பதினெட்டு சம்திங் நினைக்கிறேன், அத்தனை இடைத்தேர்தலில் ஒன்று வந்தது, நாடாளுமன்ற தேர்தலோட இடைத்தேர்தல் வந்தது. அந்த இடைத்தேர்தலில் ஒரே தொகுதியில் கூட பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுக்கு தொகுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கலை. முழுமையாக நீங்களே இல்லைங்க, உங்களோட ஆட்சி தக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அதனால் நாங்கள் முழுமையாக உங்களுக்கு ஆதரிக்கிறோம், எங்களுக்கு நாடாளுமன்ற சீட்டு மட்டும்தான் அவங்க வாங்கினாங்க. அதனால் அங்கே அந்த ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஆறு சட்டமன்ற தொகுதி வந்து பாமக வலுவாக இருக்கக்கூடிய பகுதியில் வெற்றி பெற்றாங்க. பாமகவால் ஒம்பது மொத்தமாக வந்து அதிமுக ஒம்பது தொகுதி ஜெயித்தாங்க. அதில் ஆறு தொகுதி பாமகவோட வலிமையாக இருக்கக்கூடிய தொகுதி. அதாவது பார்த்தீங்கன்னா தருமபுரியில் பாப்பிரெட்டிப்பட்டி ஒரு தொகுதி, தருமபுரியில் அரூர்ன்ற ஒரு தொகுதி, இந்த மாதிரி பாமக வலுவாக இருக்கக்கூடிய பகுதியில் ஆறு தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க. அதனால தான் அதிமுக மேலும் ரெண்டரை வருஷம் வந்து ஆட்சி நடைபெறத்துக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. அதனால் அதிமுகவோட தொண்டர்கள் கண்டிப்பாக அந்த நன்றி விசுவாசத்துக்காக கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை இந்த முறை நம்ம ஆதரிப்போன்ற முறையில் அங்கே இருப்பாங்க. ஏற்கனவே அங்கே இருக்கிற தொண்டர்களும் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களும் அதிமுக தொண்டர்களும் இணைஞ்சு செயல்பட்டதுனால இந்த தேர்தலில் கண்டிப்பாக முழுமையான ஆதரவு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் களத்தில் என்ன நடக்குதுன்னு. அடுத்தடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த காணொலி போடுறதுக்கு எனக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். நன்றி.